Hi hi hello வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அம்மாவோட அண்ணா வந்து வீட்டை வர. நீங்கள் நேற்று என் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அண்ணா வந்துருந்தவர். மற்ற வந்து நாங்கள் நாங்கள் வவுனியா போய் அண்ணா எல்லாம் கொடுத்துட்டு வந்தால் பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கு அவங்க வந்து வாராங்க. அப்போ அவங்களுக்காக நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்க போகிறோம். என்ன சமையல்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு காய்ச்சிட்டேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கங்காய் பால் கறிக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு, முருக்கங்காவும் அவருக்கு முருக்கங்காய் தான் பிடிக்கும். மூணு நேரமே வந்து முருக்கங்காய் வைக்க சொன்னவர். அதனால் வந்து முருக்கங்காய் மீனும் போட்டு வைக்க போகிறோம். சொதி பால் கறி மாதிரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லாத்தையும் போட்டு பால் கடைசி பாலில் வந்து அவிய விட்டுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் மீனை போடுவோம். ஓகே, இங்கே பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் பட்டி வச்சிருக்கு, தக்காளி பழம் பட்டி வச்சிருக்கு. என்னென்ன கறின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கங்காயும் மீனும் குழம்பு சொதி, மற்ற வந்து வெங்காயத்தழல் வர கனவா கறி. சரியா பாப்போம் வேறு என்ன நடக்கோ தெரியல. பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எனக்கு ஏழாது நேற்றும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது, உடல்நிலையில் கொஞ்சம் சுகம் இல்லை. அதனால வந்து கொஞ்சம் கதையிலும் அப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மேலாக தான் இருக்குது. எல்லாத்தோடையும் வந்து சமைக்கிறேன். நம்ம சொன்னோம் இனியே தான் சமைக்க சொல்லி, அதனால சமைக்கிறேன். வாங்க.
ஏன்னு சொல்லுது யூடியூப்புக்கு ஆகிற சாப்பாடு சாப்பிடணும் தானே.
யூடியூப்காரங்க சாப்பாடா? நான் நல்லா சமைப்பேன், எந்த சாப்பாடு சாப்பிட போறேன். அவருக்கு தெரியா நான் நல்லா சமைப்பேனா இல்லையான்னு சொல்லி அம்மா அஞ்சனா நீ சமையன்னு சொல்லி, அதனால வந்து இன்றைக்கு நான் தான் சமைக்கிறேன். எல்லாமே அம்மா வெட்டி தாரா, எல்லாம் செஞ்சு தாரா. நான் மலை மண்டு வச்சு இறக்குறேன் மட்டும் தான் வேலை. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போய் நாங்கள் சமைச்சு எல்லாம் சாப்பிட பார்ப்போம். ஓகே வாங்க. இப்போ வந்து நான் அந்த கடைசி பாலில் வந்து முருக்கங்காய் அவிய விட்டுருந்தேன். இது வந்து இப்போ முருக்கங்காய் ஒரு அரை அவியலில் வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, மீனை போடுவோம். வெட்டி வச்சிருக்கேன்.
அடே அடே அடே,
பால் விடுவோம். பால் விட்டு மஞ்சள் தூள் போடுவோம்.
நாளைக்கு என்ன சாலி செய்ய போகிற
ஏ நாளைக்கு என்ன?
சாப்பாடு?
வேணாம்,
இன்றைக்கு சாஜி சமையல், நாளைக்கு சாலி என்ன சாப்பாடு செய்ய போறீங்க அதை தான் கேட்குறா.
நாளைக்கு நிற்க மாட்டேன் நான்.
செத்த விட போகிறான்.
ம்
இப்போ இந்த ஏதாவது காய்ச்சி பேசி இரவுக்கு ஏதாவது செய்து வச்சு போடும் வேணாமா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த முருக்கங்காய் முருக்கங்காக்குள்ளே வந்து மீனையும் போட்டுவிட்டோம்.
அவர் நிற்க முடியல.
மீன் வந்து டக்குண்டு அவிஞ்சிருந்தானே, இதை வந்து மூடி விடுவோம். மீன் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும் டக்குண்டு. ஓகே ஓகே வாங்க பாருங்க, முருக்கங்காய் மீனும் நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் பால் விடுவோம். இதுக்கு தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். முதல் பால்.
மாமாண்டை சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார், இவர் நாளைக்கு இப்போதான் நான் டேஸ்ட்டாக சாப்பிட்றேன்.
நீ அப்போ என்ன சொல்கிற? மற்ற சித்தியாக்கள்லாம் படியா சமைச்சு கொடுக்கலன்னு சொல்லுவேன் என்று சொல்கிறேன்.
இல்லை சொல்லுவேன்,
பாப்போம் சரியா? மாமாண்டே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லி வரோம், இவ்வளோ நாளைக்கு இன்றைக்கு தான் டேஸ்ட்டாக சாப்பிட்றோம். இதான் சித்தியாக்கள் வீடியோ பார்க்கணும். சரி,
பார்க்கட்டு மட்டும் தான் சொல்கிறேன்.
அவர் என்ன உங்களுக்கு
அடுப்பு நிப்பாட்டி சொதி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. ஓகே, இதை மூடி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கனவா கறி வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி விடுவோம். நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டு அந்த எண்ணெய் விடுவோம். எண்ணெயை விட்டுட்டு ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெந்தயம் போடுவோம், உள்ளி, வெங்காயம், என்ன
சுட்டு போ.
கருவேப்பிலை, தாளிச்சு விடுவோம். கொஞ்சம் மேலே பெருஞ்சீரகம் போட்டு இது நல்லா வதங்க விடுவோம். அப்பா வெட்டி வச்சிருக்காரு பத்தியா?
ஏன் நான் பெருசு பெருசா?
பெரிய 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 துண்டா வெட்டி வச்சிருக்காரு. ஓகே, இப்போ இதுக்காக வந்து நாங்கள் கனவாவை போடுவோம். போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ இதோட என்ன செய்ய போகிறோம்டா, தேவையான அளவு உப்பும் மஞ்சள் தூளையும் போட்டு அப்படியே மூடி விடுவோம். ஓகே, உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா
ஒரு ஆளுக்கு ஒரு துண்டு படியாக தான் வச்சிருக்கே போல கனவாவை.
அதான் ஆரம்பிச்சு சார். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி விடுவோம்.
ம்
அப்படியே மூடி நல்லா எண்ணெயிலேயே பிரண்டு அப்படியே அவிஞ்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கனவா வந்து நல்லா அவிஞ்சு. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு வந்து தேவையான அளவு தூள் போடுவோம். கொஞ்சம் முறைப்பு கொஞ்சம் குறைவாக போடுறது, நிறைய கொஞ்சம் முறைப்பு குறைவாக போட்டு பால் விடுவோம். இதோட புளியும் விடுவோம். புளியும் விட்டு அப்படியே கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து புளி விடுவோம். புளி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, தக்காளி பழம் போடுவோம். ம் ஓகே, கொதிக்கட்டும். நாங்கள் அங்கால கனவா கறி கொதிச்சு கொண்டிருக்கு. அங்கால வந்து கீரை வெங்காயத்தாளில் வந்து நாங்கள் வதக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிப்போம். அதுக்கு கடுகு கொஞ்சம் போட்டு
அப்ப வாங்க.
வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து தாளிச்சு விடுவோம். இப்படி இப்படி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தாழை போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட வந்து நாங்கள் இப்போ உப்பையுமே வந்து சேர்த்து போட்டுவிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கனவா கறியை பாருங்க, எவ்வளோ நல்லா அப்படியே வத்தி வருதுண்டு. ஓகே, இப்போ வந்து கனவா கறியும் வந்து பாருங்க சூப்பராக வத்தி ரெடி ஆகிட்டு அது பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெங்காயத்தாள் நல்லா வதங்கி வரைக்கும் வந்து நாங்கள் இந்த தேங்காய் பூ வந்து போடுவோம். இதுக்கு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
தேங்காய் பூ தூளை போட்டு வைப்பீங்க, மஞ்சளை போட்டா?
ம் போட்டு பிரட்டிட்டு கொஞ்ச நேரத்தால் டக்குன்னு அப்படி நிப்பாட்டி விட சரி. ஓகே, இப்போ வரையும் ரெடி ஆயிட்டு நாங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுவோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து பீட்ரூட் சம்பல், பச்சையாக பீட்ரூட் சம்பல், அதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டிருக்கு. உப்பு, தேசி புளி எல்லாம் போட்டு அப்படி நல்லா நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சமையல் வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மாட அண்ணா, அதாவது வந்து எங்களோட மாமா வாரிலிருந்து வடிவாக சமைச்சாச்சு. வாங்க பார்ப்போம் சமையலை. வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை சோறு, இங்கால நல்ல மீன் முருக்கங்காய் போட்டு நல்ல பால் கறி, மு முருக்கங்காய் மாமா பிடிச்ச கறி.
அது மாமாவுக்கு பிடிச்ச கறி. ம்
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கனவா குழம்பு.
ம்
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தாள் வர, இங்கால வந்து பீட்ரூட் சம்பல்.
ம் ம் எல்லாம் ஒரு ஒரு கலர்ல இருக்கு பாத்தியா?
ஓகே ஓகே, இப்போ வந்து அவ்வளோதானே, பச்சை மஞ்சள் சிவப்பண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்து சூப்பராக ரெடியாகி அவங்க வந்து மாங்குளத்துக்கு இஞ்சால வந்து இருக்கிறாங்கன்னா வந்தோடனே வந்து நாங்கள் சாப்பாடை வந்து கொடுப்போம். ஆனால் எனக்கு தான் இப்போ இந்த நல்ல சாப்பாடு என்னன்னு சொல்கிறது கொஞ்சம் சாப்பிடலாம் கிடக்குது. விடிய சாப்பிட்டதானே, இல்லாட்டி தன்னைக்கு நான் சமைச்ச உடனே வந்து என்ன செஞ்சிருப்பேன் போட்டு சாப்பிட்டுருப்பேன்.
நாங்கள் லேட்டாக தான் சாப்பிட்டோம் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து.
அதனால் சாப்பிடலாம். ஓகே, வாங்க பார்ப்போம். ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தியாக்கள் வந்துட்டு நாம் சித்தி ஹாய் சொல்லி விடுங்க, சாத்து ஹாய் சொல்லி விடுங்க எல்லாரும்.
நிகிதா ஹாய் சொல்லிவிடுங்க மாமா.
ஆனால் என்ன வருத்தத்தோட வந்திருக்கணும் எல்லாரும்.
ஹாய் எல்லாருக்கும் காட்டு.
ஆ நிக்கிதா இவரு காய்ச்சல் இல்லையா?
இவருக்கு காய்ச்சல் இல்லை.
ரித்திக் ஆறு இவர் ஆறு ஆறு நிக்கிதா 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 ஹாய் சொல்லி விடுங்க.
இல்லை. தப்பிடுவேன்.
ஹாய் சொல்லிவிடுங்கம்மா.
ஹாய்.
Hi hi.
ஆக்களுக்கு ஏலா வந்தோன்னே.
பிள்ளைக்கு காய்ச்சல் நிகிதாக்கு.
ஆ வந்தோடனே மருந்து எடுக்கிறாங்க குடிக்கிறதுக்கு.
ம்
ஓகே சித்தி, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நான் தான் சமையல்.
டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்த பண்ணு இந்த பண்ணு தெரியுமா?
காய்ச்சலுக்கு எல்லாம் தெரியுதா?
இந்த பண்ணு தெரியுமா?
ஆ வேற யார் இன்றைக்கு நான் தான் சமையல்.
ஆ, நல்லா இருக்கு. சமையல்லாம் நல்லா இருக்கு.
டிவி டிவியோ சுட்டு
நல்லா இருக்கா? இஞ்சாலா உண்மையாவா?
எல்லாமே டேஸ்டாக இருக்கு.
பார்த்து பார்த்து கொஞ்சம் சமைச்சது இஞ்சால வா கேப்போம். எப்படி இருக்கு சாப்பாடு?
நீயே எல்லாம் செய்து சமைச்சதானம்மா, நல்லா இருக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்கு. என்னம்மா நீங்கள் சமைச்சிக்கிறேன் விட நான் சமைக்கிறது நல்லா இருக்கும். என்னம்மா
அதான்
சஜய் இதான் கடைசி.
சித்தியே போய் அம்மா அம்மாவோட சாப்பாடு சாப்பிட்டுருக்குறீங்க தானே? சொல்லுங்க சித்தி, யாரு சாப்பாடு நல்லா இருக்கு?
நான் உங்களுக்கு வச்சு போட்டு
நல்லா நல்லா இருக்கு.
கேளுங்க, உங்களோட தங்கச்சியை கேளுங்க, யார் சாப்பாடு சித்தி நல்லா இருக்கு?
ம், இந்த நல்லா இருக்கு.
பாத்தீங்களா?
அதுக்கு அக்காடை நல்லா இல்லைன்னு நல்லா இருக்கு.
ஐயோ நான் இதில் கோவிக்கல அப்போ சரி இந்த நல்லா இருந்தால் எனக்கு பெருமை தானே,
அக்காடை
கொஞ்சம் அளவு, கொஞ்சம் அளவு.
பிள்ளைங்க சாப்பாடு இதுதான். மாமா சாப்பிடணும், மாமா சாப்பிட்டு சொல்லு.
அவ யூடியூப்புக்காரி தானே அக்கா?
ஆ
அவ யூடியூப்புக்காரி தானே
யூடியூப் காரி
தனுசன் சொல்லு, எப்படி இருக்கு சாப்பாடுண்டு?
நல்லா இருந்துச்சு
நல்லா இருந்தா உண்மையா?
உண்மையா.
ஓகே, இதுதான் எனக்கு வேலை. ஒரே சமைச்சிட்டு ஆற்றையும் சாப்பிட கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்குற வேலை.
இப்போ இரவுக்கு யார் அக்காவா?
ஓகே சாப்பிடுங்க.
அரியக்காக.
அதான் இல்லை, இரவுக்கு என்ன சாப்பாடு செய்ய போறீங்க? புட்டு சாப்பிடுவே தானே?
புட்டு அவளடி எப்பமா
புட்டுமா வச்சு நண்டு சொதியும் வச்சு.
ஓய்
அக்கா அண்ணன் போட்டோம்.
அக் என்ன
பற்றி காய்ச்சல் ஐயா
என்னம்மா?
இரவுக்கு மாமா கேளுங்க, இடியப்பமா புட்டா கொண்டு கேளுங்க.
ஆ ஆ
கேட்டுட்டு நண்டு சொதிய வைக்காட்டான்னு கேளுங்க.
ம்
கேட்டுட்டு சாப்பாடை கொடுங்க.
கேட்டால் அவர் சொல்லியாரு, இல்லை சோறுனாலும் நான் சாப்பிடுவேன் ரெண்டு பேர் என்ன.
ஆ இல்லை அவர்கள் வேறுமா சொல்கிறாங்க இடியப்பமா புட்டு இல்லாட்டி இந்த இடியப்பத்தை வச்சா நாளை புட்டை வச்சுருவோம் அப்படி கொடுங்க.
ஓகே சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மாமா வாரேன்னு சொல்லி சமைச்சல் சாப்பாடு எல்லாமே கொடுத்து முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு ரசம் கொஞ்சம் வச்சு தெரிச்சோன்னா அதனால் வந்து நாங்கள் இப்போ நண்டு ரசம் வந்து வைக்க போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்குமே கொஞ்சம் இல்லாத இப்போ வந்து நண்டு ரசம் வச்சு குடிச்சா நல்லா இருக்கும் உண்மையாக வந்து. ஓகே, இப்போ நாங்கள் நாங்கள் நண்டு ரசம் வைப்போம். வாங்க நண்டு ரசத்துக்கு என்ன எடுத்து வச்சிருக்கோன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க நண்டு ரசத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய நண்டு, அதாவது வந்து இந்த கருப்பு நண்டு, அதை வந்து நல்லா வந்து என்னன்னு சொல்கிறேன், நல்லா குத்தி வச்சிருக்கிறேன். எல்லாத்தையுமே உடைச்சி நல்லா குத்தி வச்சிருக்கிறேன். ஓகே, நண்டு இந்தால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் முடிச்சு வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், மற்ற மிளகு, சீரகம், உள்ளி முடிச்சு வச்சிருக்கேன். இந்தால வந்து புளி ஊற விட்டுருக்கிறேன். அப்படிங்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் நல்லா கையால் புழிஞ்சி கசக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் நண்டு ரசம் காய்ச்சறதுக்கு எப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க அடுப்பு ஆன் பண்ணுவோம். அடுப்பு ஆன் பண்ணி சட்டி சூடாகட்டும். ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வந்து சூடாகிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும்.
சீக்கிரம் ஒதிச்சிட்டு
ம், இப்போ அப்படி அது அப்படி அது அப்படி கிட்ட அப்படி காட்டு, தூக்கி தூக்கி ஆ தூக்கி காட்டு.
சரியா?
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா சார் எண்ணெய் வச்சுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு, வெங்காயம், இடிச்சு வச்சிருக்கிற வெங்காயம், இதோட வந்து கருவேப்பில்லை, தாளிச்சு.
கேமராமேன் நீங்க புதுசா சஜி?
ஓ இன்னைக்கு எங்களை தம்பி தான் கேமராமேன். ஓகே, இப்போ இதோட வந்து இந்த இது செய்ய தக்காளி தக்காளியும் போட்டு நல்லா அதை கொஞ்சம் அப்படியே அடுப்பில் கொதிக்க விடுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நாங்கள் இந்த நண்டை வந்து இப்போ போடுவோம். நண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். தேவையான உப்பும் போட்டு இது வந்து புளி விடுவோம். புளியும் விட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு அப்படியே நண்டை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். அதோட வந்து கட்டத்தூள் போடுவோம். மிளகா அடித்து போடுறது நல்லா. நம்ம வந்து கட்டத்தூள் போடுவோம்.
இது கொஞ்சம் கொதி வரட்டும். இதுக்கு இப்போ கொஞ்சம் கொதி வர டைமே நாங்கள் வந்து இந்த இடித்து வச்சிருக்கிற உள்ளி மிளகு சீரகத்தை வந்து போடுவோம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொதிக்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு ரசம் இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து குடிப்போம். மாமாவுக்கும் கொடுத்து நாங்களும் குடிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நண்டு ரசம் வச்சிருக்கிறோம். எப்படி இருக்கு மாமா?
சூப்பர்.
சூப்பரா? நல்லா இருக்கா?
நண்டு இருக்கிறாங்க. நண்டு நண்டு பெரிய நண்டில் ஒரு காலில் சூப்பு
நன்றி. ம்.
ம், நல்லா இருக்கா?
நல்ல சூப்பராக இருக்கு. ஓ
தட்டுப்படெல்லாம் பறக்கும். படியாக குடிங்க, அவ்வளோத்தையும் குடிச்சாலே காணும்.
எல்லாம் பறக்கும் தடுமணம்.
பார்த்தீங்களா, நாங்களும் குடிக்கிறோம்.
அப்படியே ரெண்டு இட்டலியும் ஒரு கூட சாப்பிட.
குடிச்சு சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க.
ஓகே, வீட்டில் நல்லா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்கு. சாலையை குடிக்கலையா நீங்கள்?
அது பறக்கும்.
கொஞ்சம் கையெல்லாம் எனக்கு மீன் நான் போய் இறால் கழுவி எனக்கு ஒரு கையில கழுவிட்டு வார.
சுட சுட குடிக்கணும்.
என்ன உடம்பெல்லாம் காணுமா?
ஓகே, இந்த நண்டெல்லாம் முடிச்சு போட்டது தானே, இந்த நல்லா இருக்கு.
சரி சரி,
ஓம்
ஊற்றி கொடுங்க அவளுக்கு.
ஒரு ஒரு சரி. இது இது நான் இந்த அண்ணனுக்கு தான் சூப்பு வச்சு கொடுக்க சொன்னேன்,
ஓ,
சரி, பாசம்.
உங்களுக்கு சூப்பு வைக்க சொல்லி.
இது நல்லாதான் இருக்கேனா சித்தி?
அண்ணனுக்கு வச்சா என்னன்னு
அண்ணனுக்கு கண்டா அப்புறம் எங்களுக்கு வாய் இல்லையா?
இங்க பாருங்க, அண்ணனுக்கு தான் நான் சூப்பு வைக்கிறதுக்கு அந்த நண்டு பண்ணிக்கொண்டு வந்து செய்து வச்சிருக்கேன். நீங்க சூப்பு குடிக்கல, அதோட கொழுப்பு கொழுப்பு.
சரி சரி
உங்களை கையில் என்ன?
ஐ நண்டு வச்சு.
பாத்தீங்களோ உங்களோட கதை எப்படி?
அவளுக்கு ஊற்றி கொடுங்க முதல்.
சரி, பாசக்கார தங்கச்சி.
அதான்.
ஆ.
ஓகே, நாங்கள் வந்து சாப்பிடுவோம், குடிப்போம்.
சாப்பிடுவோம், குடிப்போம், எல்லாம் செய்வோம்.
என்ன மாமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க, மாமா வந்து வந்து சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்து எல்லாமே செய்ததை பார்த்துருப்பீங்க. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் பாய்.